Welcome to V S Fam channel. V S welcome to V S Fam channel. V S Fam channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து கல்யாண பூசணி வத்தல் ஏற்கனவே நான் போட்டிருக்கிறேன். போட்டாலும் இது வந்து கவனத்துக்காக போடுறேன். மறுபடியும் மறுபடியும் எல்லோரும் மறந்து இருப்போம் நாம். அதுக்காக அந்த கவனத்துக்காக போடுறேன். இப்போ இதை நம்ம சீவிக்கலாம். இந்த காய் எங்கள் தோட்டத்தில் தான் விளைஞ்சிது. இதை நல்லா இப்படி சீவிக்கலாம். காயை நல்லா சீவிக்கின்னு நம்ம அரிஞ்சு அப்புறம் அந்த இந்த சீவலில் நம்ம இந்த மாதிரி அரிஞ்சிக்கலாம். இப்போ நம்ம சாம்பார் சட்டி வச்சு சீவிக்கலாம். சீவி வச்சு பாருங்கள், நல்லா சீவி வச்சு இந்த மாதிரி சீவலால் சீவிட்டேன். இதால் சீவிட்டேன். இப்போ நம்ம கீற்று கீற்று அரிஞ்சிக்கலாம். இந்த மாதிரி கீற்று கீற்று அரிஞ்சு நம்ம எடுத்துக்கலாம். இதை ஒரு கீற்று எடுத்தாலே எல்லாரும் எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இந்த மாதிரி கீற்று கீற்றா எடுத்து சீவறதுக்கு அப்போ தான் ஈஸியாக இருக்கும். நம்ம ஆப்பிள் எறிகிற மாரி அரிஞ்சிக்க வேண்டியது தான்.
இது எங்கள் தோட்டத்திலே தாங்க விளைஞ்சுது. அதனால தான் நான் அதை இப்போ போட்டுடணும். வெயில் காயுது. அதுக்கு முன்னெல்லாம் வந்து ஏப்ரலில் தான் நல்லா வெயில் காயும். ஆனால் இப்போ வந்து பிப்ரவரியிலே செம வெயில் காயுது. இப்போ நம்ம இந்த இதை எடுத்துடலாங்க. இதை எடுத்துடணும், அது வேணாம் நம்மளுக்கு. பூசணி காய் மட்டும்தான். கல்யாணத்தில் கூட சாம்பாருக்கு கூட்டுக்கோ அரியிறாங்க பாருங்க, அவங்க கூட இந்த மாதிரி எடுத்துடுறாங்க. நான் கிட்ட இருந்து பார்த்தேன் அதெல்லாம். நம்ம இதை அப்படி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் இந்த விதையெல்லாம் இந்த சா சோறு மாதிரி இருக்கும் பாரு, அதை எடுத்துட்டேன். இப்போ நான் சீவிக்கிறேன். இந்த இந்த மாதிரி சீவலில் தான் சீவணும். இந்த மாதிரி தாங்க சீவணும். எல்லாத்தையும் ஒப்பாக சீவிக்கணும். நான் சீவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. இந்த மாதிரி இந்த மாதிரி சீவி எடுத்துக்கணும் நம்ம. இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் இதே மாதிரி சீவியாச்சு. எல்லா பூசணிக்காயும் சீவியாச்சு. இப்போ நம்ம இது மாதிரி சுத்தமான துணியில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இந்த மாதிரி புழிஞ்சிக்கணும். அதுக்கு முன்னெல்லாம் என்ன பண்ணுவாங்க, நெல்லி பொறி பொரித்து அது பொரித்து அந்த உமி எடுக்கிறதுன்னு இதை அரிஞ்சிடுவாங்க. அரிஞ்சு ஒயரை தூக்கி பிடிச்சி கட்டிடுவாங்க, தண்ணி பூரா வடிட்டணும். அப்படிலாம் இப்போ கிடையாது. நெல்லி பொரியில் தான் போடுவாங்க அப்போது. தயவுசெய்து நீங்கள் வந்து உளுந்தில் போடாதீங்க எந்த வத்தலும். அது வந்து டக்குன்னு பூச்சி விடும். எந்த வத்தை போட்டாலும் உளுந்து கலக்கவே கூடாது. அரிசி மாவு ஜவ்வரிசி இருந்தால் போட்டுக்கோங்க. எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள்.
இப்போது நம்ம இதில் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தான் நம்ம க்ளீனாக புழிஞ்சு எடுத்துடணும். இந்த மாதிரி க்ளீனாக புழிஞ்சு எடுத்துக்கணும். இப்போது இந்த கப்பால் நம்ம அளந்துக்கணும். இந்த கப்பால் நான் மூணு கப்பு அவல் ஊற வச்சுருக்கிறேன். இந்த கப்பால் மூணு கப்பு நம்ம இதை நம்ம அளந்து போட்டுக்கணும். ஒன்று, ரெண்டு, இது எத்தனை கப்பு வருதோ அத்தனை கப்பு அவல் வரணும். அதுதான் கரெக்டாக இருக்கணும். இப்போ மூணு கப்பு, இதால் மூணு கப்பு கரெக்டாக ஆகிடுதா? இந்த மாதிரி இதால் மூணு கப்பு அவல் ஊற வச்சுருக்கிறேன். மூணு கப்பு அவல், ஒன்றரை கப்பு ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசி. அதை ராத்திரியே ஊற வச்சிடணுங்க. ராத்திரியே ஊற வச்சு காலையில் மாவு ஜவ்வரிசியை நம்ம வே வேக வச்சு எடுத்து வச்சிடணும். இப்போ இதை அதால் மூணு கப்பு போட்டாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா ஊறி போச்சு பாருங்கள் இது. அதால் மூணு கப்பு இந்த அவல், இந்த கெட்டி அவல். நீங்கள் லேஸ் அவல் ஊற வைக்கக்கூடாது, கெட்டி அவல். ஊற வச்சாச்சு. இப்போது அது அப்படியே இருக்கட்டும். இதுக்கு இஞ்சி, இஞ்சி பாருங்கள், இஞ்சி ஒரு ஏழு எட்டு துண்டு எடுத்துருக்குறேன். இஞ்சி, பச்சை மிளகா ஒரு நூறு எடுத்துருக்குறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு காரம் எப்படியோ அந்த அளவுக்கு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. இப்போ இஞ்சி பச்சை மிளகா போட்டுருக்குது. இப்போ நம்ம ஜீரகம் போட்டுக்கணும். ஜீரகம் ஒரு ஐம்பது கிராம் ஜீரகம் போட்டுக்கணும். ஜீரகம். இப்போ நம்ம உப்பு அதிலே போட்டு அடிக்கணும். அதுக்கு தேவையான உப்பு பத்தலைன்னா அப்புறம் போட்டுக்கணும். இப்போ நான் இதை போயிட்டு அப்படியே அரைச்சி எடுத்துன்னு வரேன். அப்புறமா ஜவ்வரிசி வேக வச்சு வச்சுருக்கிறேன் இல்லையா, அதை அப்புறம் கலந்துக்கலாம். இதை அரைச்சி வந்து போட்டுட்டு இப்போ இந்த மசாலா வாசனை பாருங்க, இதை போட்டுக்கலாம். இஞ்சி, பச்சை மிளகா, உப்பு, ஜீரகம். இதுக்கு தேவையானதெல்லாம் போட்டாச்சு. இப்போது பெருங்காயம் போட்டுக்கணும். பெருங்காயம் இதுக்கு தேவையான பெருங்காயம் போதும். இப்போ நம்ம ஜவ்வரிசியை வேக வச்சு வச்சுருக்கிறோம் பாருங்கள். இந்த ஜவ்வரிசியை இதில் போட்டுக்கலாம். கட்டியாக இருந்தாலும் நல்லது, தண்ணியாக இருந்ததுன்னா நம்ம இந்த தண்ணியை பத்தலைன்னா அந்த தண்ணியை போட்டுக்கலாம். இப்போ ஜவ்வரிசி போட்டிருக்கிறோம், அதுக்கு வந்து தண்ணி கரெக்டாக போயிட்டால் தண்ணி போதும். இதே ஜவ்வரிசி அதிகமாக இருந்தால் கூட நம்ம பாயாசமாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஜவ்வரிசி போட்டுக்கோங்க. உளுத்த மாவு மட்டும் போடாதீங்க எந்த வத்தலுக்கும். இப்போ நம்ம புழிஞ்சு வச்சுக்கிற தண்ணி தண்ணி பத்தலைன்னா அதை ஊற்றிக்கலாம். பாருங்க, நல்லா ஒன்று சேர பிசைஞ்சிக்கணும். ஜவ்வரிசி, அவல், பூசணிக்காய், மசாலா எல்லாமே ஒன்று சேர நல்லா பிசைஞ்சிக்கணும். சும்மா கம கம கமன்னு வாசனை வருது பாருங்கள். மூணு கப்பு அவல் ஊற வைக்கிறோன்னா அதே மூணு கப்பு பூசணிக்காய் வரணும் நம்மளுக்கு. அதை கவனத்தில் வச்சுக்கோங்க. இப்போது உப்பு பதம் கரெக்டாக இருக்குதுங்க. காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது.
கொஞ்சமாக அந்த தண்ணி தெளிச்சிக்கலாம். ம் நிறுத்து. ம் நான் தெரியுதா? நான் தெரியுதுமா? தூக்கு வாயிரேன்.
என் உருவம் தான் தெரியுது.
முடிவா இந்த தெரியுது பார்த்தா. இப்போ போடவா? நான் குனிஞ்சு போடவா? நான் சொல்லுவேன், அப்படியே காட்டு. இந்த புடவை தெரியுது. நவருவா, நவுந்து வா. அப்படி வராத, அப்படி வா. இந்த இங்கே நில்லு, என்கிட்ட நில்லு. நேராக நில்லு, நேரம் நேரத்தை பண்ணுறது. நான் புடவை அதை தெரியுது என்ன? அதை தெரியுது. அதை கோல் வச்சுக்கிறேன், அதை தெரியுது. நான் குனிய போகிறேன். ஆ, அது தெரியுது என்ன? இது இல்லை புடவை, அதை கோல் வச்சுக்கிறேன்.
ம்.
ம் என்ன
கோலு தான் தெரியுது.
அப்படியே இரு, அது மட்டும் தெரியட்டும். இப்போ இந்த துணியில் நான் நனைச்சி எடுத்தாந்து போட்டிருக்கேன். பெருக்கிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு நனைச்சி எடுத்தாந்து போட்டிருக்கேன். இப்போ நம்ம வத்த போட்டுங்க. ஏன்னா பிளாஸ்டிக் ஷீட்டெல்லாம் போடக்கூடாது. பிளாஸ்டிக் ஷீட்டெல்லாம் எப்பவுமே போடாதீங்க. இந்த மாதிரி துணியில் தான் போடணும். அதே மாதிரி நான்ஸ்டிக் இருக்குது பாருங்கள். நான்ஸ்டிக்கெல்லாம் காயமாயிடுதுன்னா அந்த காயமான உடனே தூக்கி போட்டுருங்க. நான்ஸ்டிக்கையும் காயமான நான்ஸ்டிக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க, டாக்டர்லாம் சொல்கிறாங்க. நீங்களும் அதே மாதிரி பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ இதே மாதிரி இதை பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கிள்ளி கிள்ளி வச்சிடலாம். நம்ம இதே மாதிரி கிள்ளி கிள்ளி வச்சிட்டோம்னா காஞ்ச உடனே நம்ம எடுத்துக்கலாம். துணியில் நம்ம இப்போ துணியில் நம்ம எந்த பொருளுமே நம்ம சுத்தமான துணியில் செய்யறதுக்கு ஈடாகாது. அந்த மாதிரி நீங்களும் செய்யுங்க.
எங்கே தான் போகிறேன், எடுத்து தான் வரேன்னு ஒன்றும் தெரியல.
இந்த கை தெரியுதுல்ல உனக்கு, அதோட நிறுத்து. கை தெரிஞ்சா சரிதான். போடுறேன், இது போடுறேன் நான். போட்டுட்டேன் பாருங்க வத்தை. நான் சொன்ன மாதிரி நீங்கள் பூசணிக்காய் ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க. இல்லை உங்கள் வீட்டில் எது அளவு இருக்குதோ அந்த அளவால் எடுத்துக்கோங்க. ரெண்டு கிளாஸ் பூசணிக்காய் இருந்தாலும் ரெண்டு கிளாஸ் அவல் கரெக்டாக கணக்காக அந்த கணக்கு போட்டால் தான் இந்த வத்தை அவ்வளோ சூப்பராக இருக்கும், நல்லாவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். ரெண்டு மூணு கப்பு பூசணிக்காய் வருது வரும். இது நம்ம ஒரு பூசணிக்காய் அளவை பார்த்தாலே தெரியும். அதே மாதிரி மூணு கப்பு அவல், மூணு கப்பு அவலுக்கு ஒன்றரை கப்பு சவ்வரிசி ஊற வைக்கணும். அந்த அவலை நல்லா கழுவிட்டு மூணு தரம் கழுவிட்டு அப்படியே தண்ணி தலை தப்பா அப்படியே அப்படி தட்டி வச்ச மாரி இருந்தால் ஊறிடும். அது ராத்திரி ஃபுல்லாக ஊறிடும். அதே மாதிரி ஜவ்வரிசியும் ஊற வைக்கணும். அதுக்கு கொஞ்சம் தண்ணி மேலே வச்சு அதை ஊற வச்சுட்டா அது ராத்திரி ஃபுல்லாக ஊறிடும். ஜவ்வரிசி மட்டும்தான் வேக வைக்கணும். இது ஊறனது போதும். அந்த மாதிரி நான் சொல்கிற மாதிரியே செய்யுங்க, நல்லா இருக்கும். இந்த பூசணிக்காய் வத்தை நல்லா சூப்பராக இருக்கும். வெள்ளை பூசணி வத்தை இதை மாதிரி தான் போடணும். உளுந்த மாவில் போடவே போடாதீங்க. போட்டுட்டேன் பாருங்கள். இது பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
போட்டோ எடுங்க.